கொய்யா பழம் நம் நாட்டில் மிகவும் பரவலாக காணப்படும் ஆரோக்கியமான ஒரு பழம். இது இனிமையும் சிறிய புளிப்பும் கலந்த சுவையுடையது. கொய்யா மரம் எளிதாக வளரக்கூடியது, மேலும் வருடம் முழுவதும் பழம் தரக்கூடிய தன்மை கொண்டது. தமிழ்நாட்டில் கிராமப்புறங்களிலிருந்து நகரப்புறங்கள் வரை இது மிகவும் பொதுவாக காணப்படுகிறது. இந்த பழத்தில் வைட்டமின் சி மிகுந்த அளவில் உள்ளது. இது ஆரஞ்சு பழத்தை விட 3 முதல் 4 வரை மடங்கு அதிகம். அதற்கு கூடுதலாக வைட்டமின் ஏ, பொட்டாசியம், நார்ச்சத்து, இரும்பு மற்றும் ஆன்டி ஆக்சிடென்டுகள் நிறைந்துள்ளன. கொய்யா உடலின் நோயெதிர்ப்பு சக்தியை அதிகரித்து உடலில் நச்சுத்தன்மைகளை நீக்கி ஆரோக்கியமான தோற்றத்தை அளிக்கிறது. கொய்யா சாப்பிடுவதால் இதய ஆரோக்கியம் மேம்படும். இதில் உள்ள நார்ச்சத்து மற்றும் பொட்டாசியம் இரத்த அழுத்தத்தையும் கொலஸ்ட்ராலையும் கட்டுப்படுத்துகின்றன. இதை அடிக்கடி சாப்பிடுவது நீரிழிவு நோயாளிகளுக்கும் நல்லது, ஏனெனில் இது இரத்த சர்க்கரையை சமநிலைப்படுத்துகிறது. கொய்யா பழம் செரிமானத்திற்கும் மிக உதவியாகும். இதில் உள்ள நார்ச்சத்து செரிமானத்தை சீராக வைத்திருக்கிறது மற்றும் மலச்சிக்கலை தடுக்கிறது. மேலும் இதை சாப்பிடுவது வாய்நோய், ஈறு வீக்கம் போன்ற பிரச்சினைகளை தடுக்க உதவுகிறது. சிலர் கொய்யா இலைகளை காய்ச்சி குடிப்பதால் வாய்நலம் மேம்படும் என்று நம்புகின்றனர். கொய்யாவை தினமும் ஒரு பழம் சாப்பிடுவது மிகவும் சிறந்தது. காலை உணவுக்கு பிறகு அல்லது மாலை நேரத்தில் சாப்பிடலாம். அதிக அளவில் சாப்பிடுவது சிலருக்கு வயிற்றுக் கோளாறு அல்லது குளிர் பிரச்சனை ஏற்படுத்தலாம். எனவே ஒரு நாளுக்கு 1 முதல் 2 வரை பழம் போதுமானது. புதியதாக, பச்சையாக அல்லது சிறிது பழுத்த நிலையில் சாப்பிடுவது அதிக நன்மை தரும். கொய்யா பெரும்பாலும் இந்தியா, இலங்கை, பிலிப்பைன்ஸ், பங்களாதேஷ், தாய்லாந்து மற்றும் லத்தீன் அமெரிக்க நாடுகளில் வளர்கிறது. இந்தியாவில் தமிழ்நாடு, மகாராஷ்டிரா, உத்தரப்பிரதேசம் மற்றும் பீகார் மாநிலங்களில் கொய்யா அதிக அளவில் பயிரிடப்படுகிறது. இது வெப்பமான மற்றும் மிதமான காலநிலைக்கு ஏற்ற மரமாக இருப்பதால் இந்தியாவில் பெரும்பாலான இடங்களில் எளிதாக வளரும்.